காவல்துறையோட வரலாற்றிலேயே முயற்சி கூட பண்ணி பார்க்காத அந்த நடவடிக்கையை அண்ணாமலை எதற்காக அந்த எழுபத்தி ஒரு காவல் அதிகாரிகள் மேல எடுத்தாங்க? அப்படி அந்த காவல் அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? அதை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது let's analyse Annamalai episode number eleven. Annamalai ஒரு மாவட்டத்தோட டெபுட்டி கமிஷனரா நியமிக்கப்படுறாரு. அப்ப அவரோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த ஒரு காவல் நிலையத்திற்கு மேல பல புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. அது எந்த மாதிரியான புகார்கள் அப்படின்னா, அந்த காவல் நிலையத்துக்கு உள்ள பணியாற்றுற காவலர்கள் வந்து சாதி ரீதியா பிரிஞ்சிருக்கிறாங்க, வட்டார ரீதியா பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை, ஏதாவது கேஸ் வந்தா கூட அதை அவங்க ஒழுங்காவே கவனிக்கிறது இல்லை அப்படின்னு பல புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. அந்த காவல் நிலையம் ஒரு மிகப்பெரிய காவல் நிலையம். அங்க கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு காவலர்கள் பணியாற்றுறாங்க. அந்த காவல் அதிகாரிகளுக்குள்ளேயே கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, அந்த காவல் நிலையத்துக்குள்ளேயே சட்ட ஒழுங்கு இல்லை அப்படின்னு அண்ணாமலைக்கு பல புகார்கள் வருது. இந்த புகார்கள் பல காலமா எழுந்துட்டே வந்தது. அண்ணாமலைக்கு முன்பு பணியாற்றிய காவல் அதிகாரிகள் கூட எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்த புகார்களை சரி செய்யவே முடியல. ஆனா அண்ணாமலை இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நேரடியா அந்த காவல் நிலையத்திற்கு போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா காவலர்கள் கிட்டையும் இதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் இது போன்ற ஏதாவது புகார்கள் எனக்கு வந்துச்சு அப்படின்னா என்னோட நடவடிக்கை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு லாஸ்டா ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வராங்க. இந்த வார்னிங்க்கு அப்புறம் கூட அந்த காவல் நிலையம் அதே மாதிரி தான் இயங்கிட்டு வந்தது. ஒரு தடவை அந்த காவல் நிலையத்தோட வளாகத்துக்குள்ள வைத்து ஒரு நபர் வந்து ரொம்ப கடுமையா தாக்கப்படுறாரு. இதை கவனிக்கிற ஊடகங்கள் காவல்துறையை குறித்து விமர்சிக்கிறாங்க. ரொம்ப கடுமையான விமர்சனங்களை அந்த ஊடகங்கள் முன்வைக்கிறாங்க. இது காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவா இருக்குது. இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிற அண்ணாமலை அந்த மாவட்டத்தோட ஏசிபியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த ஏசிபி அதற்கு, சார் நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், என்ன பண்ணியுமே இந்த காவல் நிலையத்தை எங்களால சரி செய்யவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கிற அண்ணாமலை அதிரடியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த காவல் நிலையத்துல பணியாற்றுற அனைத்து காவலர்களையும் உடனடியா டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்கிற அந்த ஏசிபி ஒரு கணம் அதிர்ந்து போனார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காவல் நிலையத்துல எழுபத்தி ஒரு காவலர்கள் பணியாற்றுறாங்க. ஒரு காவல் நிலையத்துல பணியாற்றுற எல்லா காவலர்களையும் உடனடியா டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த ஒரு காவல் அதிகாரியும் எடுக்காத ஒரு நடவடிக்கை. இதனால அண்ணாமலை கிட்ட, சார் இது ஒரு நல்ல நடவடிக்கையா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. உடனே அண்ணாமலை அதற்கு காவல்துறையோட கலாச்சாரம் கெட்டு போவதற்கு ஒவ்வொரு காவலர்களுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா அந்த எழுபத்தி ஒரு காவலர்களையும் டிரான்ஸ்பர் பண்ண உத்தரவிடுறாரு அண்ணாமலை. அந்த எழுபத்தி ஒரு காவலர்கள் மீதான நடவடிக்கையின் போது ஒரு காவலர் வந்து விடுமுறையில இருக்காரு. விடுமுறையில இருந்த அந்த காவலர் அவரோட வீட்டுல மாரடைப்பு வந்து இறந்து போயிடுறாரு.
அவரோட இறப்புக்கும் அண்ணாமலையோட நடவடிக்கை தான் காரணம் அப்படின்னு ஊடகங்கள் முடிச்சு போட பாக்குறாங்க. ஆனா அண்ணாமலை ரொம்ப தெளிவாவே சொன்னாரு, என்னோட நடவடிக்கையில எந்த ஒரு பாரபட்சமே இல்லை, நான் என்னோட அதிகாரத்தை சரியாதான் பயன்படுத்திருக்கேன் அப்படின்னு தெளிவாவே இருந்தார் அண்ணாமலை. இப்படி சீரியஸாவே போய்கொண்டிருந்த அண்ணாமலையோட போலீஸ் வாழ்க்கையில சில நகைச்சுவையான சம்பவங்களும் நடந்திருக்குது. அந்த சம்பவம் யாரோட நடந்தது அப்படின்னா ஒரு முன்னாள் எம்எல்ஏவோட. அரசியல்வாதி அப்புறம் அதிகாரி இவங்க இரண்டு பேருக்கும் இடையான உறவு என்பது சில பிரச்சனைகளுக்குரிய ஒன்றாதான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அரசியல்வாதிகள் சட்டத்தை உருவாக்குறவங்க, அதிகாரிகள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றவங்க. ஆனா அண்ணாமலைக்கு ஒரு அரசியல்வாதியுடனான ஆரம்ப காலகட்ட மோதல் அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையில தான் முடிஞ்சிருக்குது. அண்ணாமலை ஏஎஸ்பியா பணியாற்றிட்டு வந்த அந்த ஆரம்ப காலகட்டத்துல அவரை பார்ப்பதற்காக அந்த மாவட்டத்தோட எக்ஸ் mla ஒருத்தர் தொண்டர்களோட வராரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவரோட கட்சிக்காரர் ஒருத்தரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள விடுவிக்க சொல்லி அண்ணாமலை கிட்ட கோரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முப்பது தொண்டர்களோட ஏஎஸ்பி ஆபீஸ்க்குள்ள வராங்க. அந்த தொண்டர்கள் எல்லார்கிட்டையும் நான் பாத்துக்கிறேன், நம்ம ஏஎஸ்பி தான், நான் சொன்னா கேட்பாரு அப்படின்னு ரொம்ப பில்டப் கொடுத்திருக்காரு அந்த mla. அதுக்கப்புறம் அண்ணாமலை பத்தி விசாரிக்கும் போது அவருக்கு தெரிய வருது அண்ணாமலை ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டெரர் ஆபீசர் அப்படின்னு. சரி, எதுக்கு தொண்டர்கள் மத்தியில நம்ம கெத்தை விட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு அதே கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டு அண்ணாமலையை பார்க்கறதுக்காக உள்ள போறாங்க. அப்ப தொண்டர்கள் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லதுக்கு உடனே அந்த தொண்டர்கள் கிட்ட நீங்க வெளியே நின்னுங்க, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு உள்ள போறாரு. உள்ள வந்தா அந்த எக்ஸ் எம்எல்ஏவை பார்த்த அண்ணாமலை உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் அந்த mla அதற்கு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, சார் இந்த நாட்டுல எம்எல்ஏக்கு மரியாதையே இல்லை, நான் ஒரு எக்ஸ் எம்எல்ஏவா இருக்கேன், என்ன மக்கள் வந்து மதிக்கிறதே இல்லை, சேனலை மாத்துற மாதிரி எம்எல்ஏவை மாத்திட்டே இருக்காங்க, நான் பல நற்காரியங்கள் பண்ணி அதை தேர்தல் நேரத்துல மக்கள் மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கவனிக்கிற அண்ணாமலை, சார் நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறதுக்கு மறுபடியும் அந்த mla வந்து அண்ணாமலை ரொம்ப டெரர் ஆபீசர், அதனால சுத்தி வளைச்சு என்ன இல்லாம பேசிட்டு இருக்காரு. அதிகாரியா இருக்கிறது இந்த நாட்டுல ஈஸியான எம்எல்ஏவா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சார் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கவனிக்கிற அண்ணாமலைக்கு ரொம்ப பொறுமையை இழந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ரொம்ப கணீரான ஒரு குரல்ல கேட்கிறாரு. உடனே அந்த mla ஒரு கணம் அமைதியா இருந்துட்டு, சார் எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப நல்ல விஷயம் தான் பண்ணிருக்கீங்க, உங்க கடமையை பண்ணிருக்கீங்க, என் கட்சிக்காரர் தப்பு பண்ணாரு அதனாலதான் கைது பண்ணிருக்கீங்க, ஆனா நான் ஒரு எக்ஸ் mla அப்படிங்கறத கூட மறந்து என்னை நம்பி பல தொண்டர்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்பீங்க அப்படின்னு, அதனால கொஞ்சம் வெளியே வந்து என்னோட தொண்டர்கள் கிட்ட என்னோட கோரிக்கை தொடர்பா விசாரிப்பீங்கன்னு மட்டும் சொல்லுங்க சார், வேற எதுவுமே வேண்டாம், என்னோட மானத்தை கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு அண்ணாமலை காலில் விழாத குறையா கெஞ்சுறாரு. இதை கவனிக்கிற அண்ணாமலை அவருக்கும் இது சரின்னு தோணுது. உடனே வெளியே வந்து அவங்களோட தொண்டர்கள் கிட்ட நான் இவரோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு இது தொடர்பா நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. உள்ள அவரோட ரூமுக்கு வந்து உட்கார்ந்து யோசிக்கிற அண்ணாமலை என்ன இது vadivelu comedy மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு தனக்குள்ளேயே சிரிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு நகைச்சுவை கலந்த ஒன்னா முடிஞ்சிருந்தாலும் எல்லா அரசியல்வாதிகளும் இப்படி இருந்ததில்லை. பல அரசியல்வாதிகள் தங்களோட சொந்த லாபத்திற்காக அதிகாரிகளை பிரஷர் பண்ற சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே அண்ணாமலை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இந்த அரசியல்வாதிகளோட செயல்பாடுகளை புரிஞ்சிக்க அண்ணாமலைக்கு சில காலங்கள் ஆயிருக்குது அப்படின்னு அண்ணாமலையை பதிவு பண்றாங்க. காவல்துறையோட வரலாறு காணாத பல அதிரடி முடிவுகளை துணிந்தெடுத்த அண்ணாமலை என்கவுண்டர் நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா? அண்ணாமலை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.